சொல்லுமா, உன் பேரு ஊரு கரெக்டாக சொல்லு. உன் பேரு ஊரு, இந்த பொண்ணுக்கு எந்த நிலைமையில கூப்பிட்டு வந்தேன்னு சொல்லு.
என் எங்கள் பாப்பாவுக்கு மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்ததுங்க. சுத்தமாக பேச மாட்டா. நான் திருச்சியிலேருந்து வரேன். டிவியில் சாமியோட விளம்பரம் பார்த்து இங்கே போனால் நல்லாகுமான்னு ஒரு சந்தேகத்தில் வந்தேன். ஆனால் கொஞ்சம் மாத்திரை கொடுத்தாரு, நல்லாயிடுமா நீ நம்பி இருமான்னு சொன்னார். சாமி அன்றைக்கி வாக்கு கொடுத்தாரு. அன்றைக்கி நான் அரை மனசோடு போனேன். ஆனாலும் எனக்கு அதுக்கு பலன் கிடைக்க லேட்டாக கிடைச்சாலும் கரெக்டாக கிடச்சிது.
உன் பொண்ணுக்கு வயசு என்னாச்சு?
ஒன்பது வயசு ஆகுது பாப்பாவுக்கு இப்போ.
ஒன்பது வயசு.
ஆமாம்.
இது வரைக்கும் உன்னை அம்மானு கூப்பிட்டதே இல்லையில்ல.
ஆஹா, அம்மானு கூப்பிட்டது இல்லை, அப்பான்னு கூப்பிட மாட்டா. ஒரு பாத்ரூம் வந்தால் தெரியாது, அப்படியே ஜெட்டிலே போயிடுவா, அப்படியே ஜெட்டிலே போயிடுவா.
பாத்ரூம் போனா அப்படியே கிடப்பா.
எல்லாமே எப்படி சொல்கிறதுன்னா, இவளுக்கும் எதனா கொடுத்துட்டு நம்மளும் எதனா பண்ணிக்கலாமான்னு எத்தனையோ வாட்டி நாங்களாம் முயற்சி பண்ணோம். இருந்தாலும் அந்த மனசு பெத்த மனசு கேட்கல. வா நான் இவரு நம்பி தான் நாங்கள் வந்தோம். இங்கே வந்த ஃபஸ்ட்டு நானே சாமி ரொம்ப ஆறுதலாக பேசினார். சுற்றி இருக்கிற சொந்த பந்தம்லாம் கூட தூத்தி விட்டாங்க. ஆனால் சாமி மொத மொத வாட்டி பார்க்கக்குள்ளே எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் அவ்வளோ ஆறுதலாக சொன்னார். அவர் இன்னொன்று, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பெரிய பிரச்சனை, தலை தூக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை மாட்டினார். சாமிஜி ஒரு தாயத்து ஒன்று கொடுத்தாங்க. அதில் போய் இப்போ கட்டிட்டு போனதான். போய் எ எட்டே நாளில் எங்களுக்கு நல்ல ஒரு அதுலேருந்து விடுதலை ஆயாச்சுன்னு ஒரு இது பிறந்தது. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, எட்டு வருஷம் எங்கள் பாப்பா வயசாகுது. எங்கள் பாப்பா பிறந்ததுலேருந்து அந்த வில்லங்கத்துலேருந்து மீள முடியல. பணம் அழித்தோம், காடை விற்றோம், இடம் விற்றோம், எல்லாத்தையுமே விற்றுட்டோம். விற்றோம் எங்களுக்கு அதுலேருந்து சுகமே கிடைக்கல. இங்கே சாமிக்கிட்ட வந்து இவரை பார்த்துட்டு போய் எட்டா நாளே எங்களுக்கு அதுக்கு கைக்கு மேலே பலனுன்னு எப்படி சொல்கிறது, அதுலேயே முடிஞ்சிடும் அவர் வாழ்க்கைன்னு நினச்சோம். நாங்கள் சம்பாதிக்கிறதுலாம் அதுலேயே போயிடுமோன்னு நினச்சோம். ஆனால் இவர்கிட்ட வரக்குள்ளே நான் வெறும் கயிறு தான் போட்டு வந்தேன், தாலி கூட இல்லை எனக்கு. சாமிக்கிட்ட வரக்குள்ளே வெறும் கயிறு, அது தாலியே இல்லை. வட்டி வாங்கிட்டு தான் நான் சாமிக்கிட்ட வந்தேன். ஆனால் இப்போ இதுலேருந்து போய் அவர் என் பிள்ளைக்கு மட்டும்தான் வைத்தியம் பார்த்தாருன்னு நினச்சேன். ஆனால் மொத்தம் என் குடும்பத்தையே மாற்றிட்டார் தலைகீழ. தாலி கொடி அஞ்சு பவுனில் வாங்கினேன். எங்கள் பாப்பாவுக்கு ஒரு மூணு பவுன் நகை எடுத்தோம். என் சின்ன மகளுக்கு மூணு பவுன் நகை எடுத்தோம். பையன் ஆம்பளை பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு ரெண்டு பவுன் எடுத்தோம். அப்புறம் ஒரு திருச்சியில் சிறுபாக்கணும், அடரி பக்கத்தில்.
திருச்சியில எந்த ஊருமா?
ஆ, அடரி பக்கத்தில் சாமி.
அடரி பக்கத்துல. ஆ, உன் பிரச்சனை.
அப்புறம் இடம்.
இப்போ உன் பொண்ணை வந்து இப்போ இந்த மருந்து வந்து ஒரு வருஷமா மூலிகை கொடுத்துட்டு இருக்கிற.
ஆமாம், அந்த ஆ மூலிகை கொடுத்துட்டு
இந்த இருபது நாளா வந்து பேச ஆரம்பிச்சிருக்கானா?
ஆ பேச ஆரம்பிச்சிருக்கா சாமி.
ஆ, கவலைப்படாத. இந்த நரம்புகள் தான் அவளை பேச வைக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு வருஷம் இந்த குழந்தைக்கு வந்து மூலிகை கொடுத்து ஒன்றுக்கு போனால் சொல்லாது, பாத்ரூம் போனால் சொல்லாது, ஜட்டியோட போயிரு, ஒரு மணலை வச்சு டாக்டர்களை குணப்படுத்த முடியாதுன்னு சொன்ன இந்த கையங்கால்லாம் வராது அந்த குழந்தைக்கு.
ஆ.
மூலிகை கரெக்டான அந்த வாத சூரணம்ங்கிற அந்த மூலிகை கொடுத்து இந்த குழந்தை இப்போ எப்படி வந்து சொல்லு பாப்பா. அம்மா, அப்பா, ஆத்தா,
அம்மா, அப்பா, தாத்தா,
ஆத்தா, அண்ணா, ஓம் சக்தி நாகசக்தி
தாத்தா, அண்ணா, ஓ சக்தி நான் சக்தி.
சொல்லு. நாகசக்தி.
ஆய் சக்தி.
இது யாரு?
அம்மா.
இது யாரு?
சித்தப்பாப்பா.
ஜீவிதா.
என்னது?
சித்தப்பாப்பா.
சின்ன பாப்பா. அந்த குழந்தை பேர் என்ன?
சொல்லுமா.
இது பேர் என்ன சொல்லு?
ஜீவிதா.
ஜீவிதா.
சித்தப்பாப்பா.
அப்படியா? உன்னி நாக்கு நீட்டு. ஆ சரி. நாக்குள்ள மருந்து ஏதாவது கொடுத்துருக்கனா?
இல்லை சாமி, இன்னும் அதை கொடுக்கல.
சரி, இன்னைக்கு நாக்குல மருந்து வைக்கிறது வந்துடுற.
ஆ
இப்போ ஒண்ணுக்கு போனா சொல்லிடுறியா? பாத்ரூம் போன சொல்லிடுறியா? எல்லாம் நாகசக்தியோட அருள் தான். உங்க வீட்டுக்காருக்கு ஒரே ஒரு தாய்த்து தான் கொடுத்தேன். ஒரு மை கொடுத்தனா ரச்ச மை.
ஆமாம் சாமி. மைய மையெல்லாம் கொடுக்கல, ஒரு தாயத்தும் ஒரு இது குங்குமமும் தண்ணியில் போட்டு குளிக்க சொன்னீங்க.
ஆ
அது உங்களுக்கிட்ட சொன்ன அந்த வில்லங்கத்தை பற்றி என் வேற ஒருத்தன் பண்ணிட்டு இவர் மேலே பழிய போட்டான்.
ம்
இவன் ஒன்பதாவது நாள் அந்த பிரச்சனையில் மாட்டிக்கின்னு சிக்கிட்டாரு.
கேஸில் சிக்கிட்டாரு.
கேஸில் சிக்கிட்டு வண்டியை பிடிங்கிட்டானுங்க. பணம் வேறு, நாடு விட்டு நாடு, எங்களுக்கு பாஷை தெரியாது ஆந்திராவில். ஐயோ பணத்தை இப்போ உங்களுக்கு ஒரு ஆளை முன்னாடி வச்சோம்னா அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் அமௌண்ட்டு பேசணும். அவங்க.